ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இவன் தான் என் தம்பி.
என் தம்பி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வேர்க்கடலையே புடுங்கலாம்.
புடுங்கலாம்.
டைட்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், புடங்கவே முடியல. இங்கே பாருங்க எவ்வளோ கலரெல்லாம் உள்ளே அப்படியே பொங்கி கிடக்கு பாருங்க. வேர் மட்டும் அப்படியே அத்துட்டு வந்துருக்கு பாருங்க எப்படி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, எந்த ஆனால் வந்துச்சு.
என்ன அங்கிள் ஃப்ரெண்ட்ஸ், மழையே வரல ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தாத்தா எல்லாம் களைக்கட்டில் தான் கொட்டி எடுக்கிறாங்க. ஃபுல்லாக களைக்கட்டில் கொட்டி தான் எல்லாம் பிடுங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இன்னும் நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக கண்டிப்பாக பிடிங்க ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இவன் தம்பி
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, வேர்க்கடலை எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க, எவ்வளோ கலக்காக இருக்குது, பெருசாக இருக்குது வித்து. இன்னும் பெருசாக சூப்பராக இருக்குது.
இவனும் பிடிங்கிட்டு இருக்கிறான். எங்கள் தாத்தா பிடுங்கி தராங்க. எப்படி இருக்கு, எப்படி முத்தி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இயற்கைனா இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஒரு விவசாயி தான் ஃப்ரெண்ட்ஸ். நேச்சுரல் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உண்மையாகவே இயற்கை படைப்பு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நான் இவ்வளோ பெருசாக.
ஃப்ரெண்ட்ஸ், எந்த பூச்சிக்கொல்லி மருந்தும் போடாமல், உரம் போடாமல், பூச்சி மருந்து அடிக்காமல் நேச்சுரலாக வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இயற்கைனா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தாத்தா பிடுங்கி கொடுக்குறாங்க பாருங்கள். எங்கள் தாத்தா எல்லாருமே களைக்கட்டில் தான் பிடுங்குறாங்க. இது ஃபுல்லாக நாங்கள் இன்றைக்கி பிடுங்கி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு விவசாயி ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நான் இதை பிடுங்கி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் ஓம்சி தாத்தம்மா. எங்களுக்கு காது கேட்காது, வாய் பேச வராது, ஆனால் எங்களுக்காக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களும்.
ம்.
அது
ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு ஃபுல்லாக பிடுங்கிட்டு
இயற்கை காப்போம், இயற்கை நேசிப்போம்.
thank you thank you thank you thank you thank you.
ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி. எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி. அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.